பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்று நம்மோடு பேச ஆவலா இருக்கிறார். இன்று நீங்களும் அவர் சத்தத்தை கேட்டு அவரோடு நீங்க பேசுறதுக்கு மிக உற்சாகமாக வந்திருக்கிறீங்க. நிச்சயமாய் நீங்க அவர் சத்தத்தை கேட்பீர் என்று ஏசாயா 58:9 நாம் கேட்கிறோம். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். என்ன ஒரு சந்தோஷம்! ஆண்டவர் மறு உத்தரவு கொடுத்து இதோ நான் இருக்கிறேன் என்று அவர் சொல்லும் பொழுது எவ்வளோ சந்தோஷம் நமக்கு. ஆண்டவர் பேசினால், ஒரு வார்த்தை பேசினா கூட அவ்வளோ மகிழ்ச்சியை நமக்குள்ள கொண்டு வருகிறது. நிச்சயமா இன்று அவர் சத்தத்தை நீங்கள் கேட்க போகிறீர்கள். நீங்க கேட்கலாம், ஏன் என் ஜபங்களுக்கு பதில் கிடைக்க மாட்டேங்குது, ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேங்கிறார், ஆண்டவர் சத்தம் கேட்க முடியல, அவர் பிரசன்னத்தை உணர முடியலையே, ஏன் என்ன ஒரு கேப்பாக இருக்குது அப்படின்ட்டு நீங்க கேட்கலாம். இன்று இதே சாப்டர்ல நம்ம தியானிக்கும் போது 58ஆம் சாப்டர்ல ஆண்டவருடைய பிள்ளைகள் இருக்கிற நிலை குறித்து ஆண்டவர் அந்த தன் பிள்ளைகளின் தலைவர்களுக்கு சொல்லி, நீ அவர்களோடு நீ போய் பேசு, அவர்களுக்கு விவரித்து சொல், அவர்கள் எந்த நிலையில் வந்து என்னை தேடுகிறார்கள் என்று காட்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மிக அவலட்சணமான நிலையில் அவர்கள் திடீரென்று ஒரு நாள் மாத்திரம் அவர்களுக்கு தேவையான நாளில் வந்து நான் உபவாசித்து ஜெபிக்கிறேன் என்று அவர்கள் நாடகம் போடுறது போல எனக்கு முன்னாடி வந்து என்னை தேடுகிறார்கள் என்று சொல்றார். வருத்தமாக இருக்கிறது. வெறும் ஜெபம் கூட பண்ணாமல் அந்த நாளில் அந்த உபவாசத்திற்குரிய வழிமுறைகள் மாத்திரம் அவங்க செஞ்சுட்டு, நான் ஏன் பதில் கொடுக்கல, ஆண்டவர் ஏன் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கல என்று மாத்திரம் அவர்கள் சொல்லுகிறது என் இருதயத்தை மிகவும் துக்கப்படுத்துகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவங்க செய்யறதெல்லாம் வாழ்க்கையில மோசமான காரியம். பிள்ளைகள் என்ற நாமத்தை தரித்து அவர்கள் மற்றவர்களோடு சண்டை போட்டுக்கொண்டு மற்றவங்களோட பிரச்சனை பண்ணிக்கிட்டு அவங்க அவர்களுடைய பணியாளர்களை கூட, அவர்களுக்கு வேலை செய்கிறவங்களை கூட சரியா ட்ரீட் பண்ணாமல் அநீதியாக அவர்களை நடத்தி, இவைகளெல்லாம் எனக்கு முன் இருக்கிறது. எப்படி அவர்கள் ஜெபத்தை நான் கேட்க முடியும், எப்படி பதில் கொடுக்க முடியும் என்று ஆண்டவர் வருத்தப்படுகிறார். நமக்குள்ளும் ஏதாவது ஒரு அநீதியின் காரியங்களை நாம் தொடர்ந்து செய்து அதற்கு மன்னிப்பு கேட்காமல் ஆண்டவருக்கு முன் நமக்காக வேண்டுதல் செய்வதை எப்படி ஆண்டவர் கேட்பார்? பிரியமானவர்களே, இன்று அவர் நமக்கு பதில் கொடுக்க ஆவலா இருக்கிறார். நான் உனக்கு மறு உத்தரவு கொடுக்க வேண்டும், உன்னோடு பேச வேண்டும், உன் கூட தான் இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் ஆவலா இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் பரிசுத்தத்தை அதற்கு இன்று தருகிறேன் என்று சொல்லுகிறார். உன்னை அதுக்கு நிரப்புறேன். அதனால தான் நான் எப்பவும் ஜெபம் பண்றது, நான் ஏதாவது ஒன்று ஆண்டவர்கிட்ட கேட்கறதோட, ஆண்டவரே என் கூட நீர் இரும், நான் தவறான வழிகளை பின்பற்றாமல் இருக்க என்னை காப்பாற்றும், என்னை மாற்றி போடும் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எனக்கு வேண்டும், உம்முடைய நீதி எனக்கு வேண்டும் என்று அவரை விரும்பி கேட்க பரிசுத்தாவியானவர் எனக்கு உணர்த்தி ஆசையை கொடுக்கிறார். நிச்சயமாய் அந்த ஆசையை நம்ம ஒவ்வொருவருக்கும் தொடர்ந்து அதிகமாய் கொடுத்து அவரை தேட வைப்பார். அவரை தேடும் பொழுது அவரை கண்டடைந்து அவர் சிறப்பானதையெல்லாம் நமக்கு தேவையானதை வாழ்க்கையில் நிச்சயமாக மறு உத்தரவு கொடுப்பதை நாம் உணர்வோம் பிரியமானவர்களே. அதற்கு தான் ஆண்டவர் காத்துட்டு இருக்கிறார். அதனால இன்றும் அந்த பரிசுத்தத்தை, ஆண்டவருடைய பரிசுத்தத்தை அவர் நமக்கு கொடுத்து பரிசுத்தத்தினால் நாம் பிறருக்கு நல்லது செய்யவும், பிறரை நல்லா பராமரிக்கவும், நல்ல காரியங்களை ஆண்டவருக்கு முன் சரியான காரியங்களை செய்ய ஆண்டவர் நடத்தும்படி ஒப்பு கொடுப்போம். என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, உமோடு நான் உறவாடணும், ஒன்றாகணும் என்று மாத்திரம் நாம் கேட்போமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுக்கணும், உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஜெப வேளையில கேட்கணும் என்று ஆசையா இருக்கிறோம் சுவாமி. வெறும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் போதாது ஆண்டவரே, உம்முடைய அற்புதங்கள் போதாது சுவாமி, உம்மோட ஐக்கியம் வேண்டும் ராஜா. உம் சத்தம் எங்களுக்குள் கேட்கணும், அந்த உறவு வேண்டும். உம்முடைய பதில் எங்களுக்குள் அப்பா உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லும் அந்த வார்த்தை எங்களுக்குள் தொனிக்க, உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்ப, எங்களை உம்முடைய பரிசுத்தத்தினால் நிரப்பும் சுவாமி. பரிசுத்தத்தினால் ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே. பரிசுத்தாவியானவரே, அந்த ஒரு தாகத்தை தாரும். ஆண்டவருக்கு முன் சரியாக இருக்க வேண்டும் என்ற அந்த பயபக்தியை தாரும் சுவாமி. இன்னும் அதிகமாய் எங்களுக்கு அதை தாரும். பரிசுத்தத்தை நாடி உம்மோடு ஒட்டிக்கொள்ள எங்களுக்கு முதலாவது அதற்கு ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும். நிச்சயமாக எங்களுக்கு பதில் கொடுத்து உம் பிள்ளைகளின் தேவைகளை எல்லாம் நீர் கொடுப்பீர் சுவாமி. உம் பிள்ளைகளுக்கு வேண்டியதெல்லாம் நீர் அவள் மீது ஊற்றுவீர். எல்லாவற்றையும் நீர் அவளுக்கு செய்து முடிப்பீர் சுவாமி. அந்த ஒரு சந்தோஷத்திலே உமோடு ஒட்டி கொள்கிறோம், ஐக்கியம் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.